வணக்கம் மக்களே! இந்த வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னா, என்னோடய நாத்தனாருக்கு நாங்கள் சீர் செய்ய போயிருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நாங்கள் ஃபுல்லாக எடுத்தோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா, இது என்னோடய ஃபர்ஸ்ட் தலை தீபாவளி. பட் தலை தீபாவளி அப்படிங்கிறத தாண்டி எனக்கு தலை தீபாவளினா நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தோணலைங்க. ஸோ எல்லாருமே என் மாமியார், அப்பா, அம்மா எல்லாருமே சேர்ந்து எல்லோரும் ஒன்றா இருந்து செலிப்ரேட் பண்ணணும், நாத்தனார், அண்ணன் எல்லோரும் கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னோடய பெரிய ஆசையாக இருந்தது. ஸோ அது இந்த வருஷம் பயங்கர சக்ஸஸாக முடிஞ்சுது. ஏன்னா எல்லாருமே ஒன்றா இருந்தால் மட்டும்தாங்க ரொம்ப ஜாலியாக இருக்கும். தனியாகவே இருந்து தனிப்பட்ட முறையில் நம்ம கொண்டாடினவங்களுக்கு அந்த பெயின் என்னன்னு தெரியும். ஸோ அது எனக்கு வேணான்றதுனால நாங்கள் எல்லாமே ஒன்றாவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். நாங்கள் ரொம்ப சூப்பராக எங்களுக்கு இந்த தலை தீபாவளி முடிஞ்சுது. ரொம்ப ஃபேமிலியாக ரொம்ப ஃபன் பண்ணிவிட்டு எல்லாருமே ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு எல்லாமே பயங்கரமாக முடிஞ்சுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு கமெண்ட்டுங்க, உங்கள் நல்ல எண்ணத்துக்கு உங்கள் நல்ல லைஃப் அமைஞ்சிருக்குக்கா, உங்களோட எண்ணத்துக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, உங்களை மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை கிடச்சிருக்கு, அண்ணா கொடுத்து வச்சுருக்கணும், நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும், பாப்பா கிடச்சது பெரிய கிஃப்ட்டு, அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட கமெண்ட் போட்டிருக்கீங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. Almost full and full positive மட்டும்தாங்க இருந்தது. ரொம்ப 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 thank you so much. Actually என்னோடய நாத்தனாருங்களுக்கு இந்த மாதிரி சீர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஆசை. பட் எங்களோட இதில் அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது. பட் என் ஹஸ்பண்டோட இதில் இருக்குங்கிறதுனால என்னோட சின்ன நாத்தனாருக்கு பெரிய நாத்தனாருக்கு நாங்கள் பலகாரம்லாம் வச்சு கொடுத்து துணிமணியெல்லாம் நாங்கள் வச்சு கொடுத்தோம். இது ஃபர்ஸ்ட் இயர் அப்படிங்கிறத தாண்டி நாங்கள் வருஷ வருஷம் நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆசைங்க. அதை தாண்டி நாங்கள் ஃபேமிலியாகவே இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ஸோ அது இந்த வருஷம் முடிஞ்சிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் நாங்கள். அதே மாதிரி அண்ணாவும் அண்ணிங்களும் பார்த்திங்கன்னா எனக்கு அண்ணா சீர் செஞ்சாங்க. ஏன்னா எனக்கு வந்து அண்ணன் கிடையாது. அதனால் அவங்களும் எனக்கு சீர் செஞ்சாங்க. நான் வந்து என் நாத்தனார்களுக்கு செஞ்சேன், அவங்க அவங்க நாத்தனாருக்கு எனக்கு செஞ்சாங்க. துணிமணி பலகாரம்லாம் அவங்களும் வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. அண்ணன் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிலாம் செஞ்சு ரொம்ப தடபுடலாக நாங்கள் விருந்து. என்ன ஒரே ஒரு விஷயம், மழைனால பெருசாக எங்களால் அதிகமாக நாங்கள் நிறைய வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா நம்ம ஹாப்பியாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம அங்கே போயிருக்கிறது, நிறைய வீடியோ எடுக்கிறதுக்காக கிடையாது. இந்த குட்டி குட்டி வீடியோலாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கேப்சர் பண்ணோம். ஸோ என்னோட ஃபேமிலியாக இருக்கிற யூடியூப்க்கும் என்னோடய ஃபேமிலி இன்ஸ்டாவில் இருக்கவங்களுக்கும் காட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் குட்டி குட்டி கிளிப்பாக நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ரொம்ப நேரம் வீடியோ கூட கிடையாது, ஜஸ்ட் ஒரு 5 minutes, 10 minutes, 15 minutes அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எங்கள் தீபாவளி சூப்பராக முடிஞ்சுது. அதை தாண்டி என் பாப்பா பண்ண சர்ப்ரைஸ் அவ்வளோ அவங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம நல்லதே நினைக்கலாம், கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். காசு எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம். பட் நம்ம நாத்தனாருங்களுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கடவுள் நம்மளை நல்லா பார்த்துப்பாருங்க. நம்ம வந்து நாத்தனாருங்களுக்கு வந்து 50,000 ரூபாயில் புடவை எடுத்து கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. வெறும் 500 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா கூட போதும். அவங்க சந்தோஷமாக நம்மளை வாழ்த்துறாங்கல்ல, அதுதான் வேணும். அதே மாதிரி தான் நான் எப்போவுமே எடுக்கிறதுல எல்லாமே எங்கள் மாமியாருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நான் கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் சூப்பராக போச்சு எங்கள் திவாலி.
ரெண்டாவது விஷயம் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து என்னையும் பாப்பாவையும் புதுசாக பார்க்கலங்க. நாங்கள் என்னையெல்லாம் குழந்தையிலேருந்து அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி பாப்பாவையும் குழந்தையிலேருந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ நாங்கள் வேறு மாதிரி அவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டோம். அவங்க ஃபேமிலியில் யாருமே எங்களுக்கு வேறு மாதிரி தெரியலங்க. நாங்களாமே ஒரே ஃபேமிலியாக தான் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. எங்களை வாழ்த்துன நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே மிக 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 பெரிய நன்றிங்க. ஸோ ஃபைனலி நாங்கள் பிரியாணி, சிக்கன் 65, எக்கு, ஸோ எல்லாமே நாங்கள் சாப்பிட்டோம். பட் ஏன்னா சாப்பிட முடியல, நம்ம சாப்பிட்டது கொஞ்சம் சாப்பிட்றத சாப்பிடுவோம். பட் எல்லோரும் ஹோல் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது பயங்கர ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றியெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ நிறைய அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருந்தால் நல்ல விஷயம் மட்டும் நினைங்க. நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு எண்ணத்தில் இது மனசுக்குள்ளே ஒரு விஷயம் நினச்சிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த செய்ய வேண்டாம். நல்லது நினச்சி நல்லதை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் நல்லது நினச்சிட்டு கெட்டது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் அப்படி தாங்க வரும். அது மாதிரி தான் நான் வந்து எப்பவுமே நம்ம மனசுக்குள்ளே நல்லது நினைக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் என் பொண்ணுக்கும் நான் சொல்லிக் கொடுத்த விஷயம் எப்பவுமே நல்லது மட்டும் நினைன்னு சொல்லுவேன். அதனால தான் கடவுள் கிருபையில், கடவுளோட ஆசீர்வாதத்தில், வாராகி அம்மனோட ஒரு முன்னிலையில் எங்களுக்கு ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கை, ஒரு ஃபேமிலி. எனக்கு ஒன்றுனா வந்து நிற்கிறதுக்கான என் பேக் போனாக அத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு சின்ன சின்ன இஷ்யூ, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அத்தனை பேரும் வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு பேக்ரவுண்ட் பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முழுக்க முழுக்க நீங்களும் காரணம், கடவுளும் காரணம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் எனக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. எனக்கான ஒரு ஃபேமிலி நீங்களும் இருக்கீங்க நம்ம யூடியூப்பில். Thank you so much. இது வந்து அண்ணா வீட்டிலேருந்து எனக்கு கொண்டு வந்து மாமியார் வீட்டில் சீர் கொடுத்தாங்க. ஸோ அதனால் அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து சீர் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சதுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். எனக்காக ஏகப்பட்ட பேர் வந்து ப்ரேயர்லாம் பண்ணீங்க, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அடுத்தடுத்தது கண்டிப்பாக நம்ம நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு இருக்கோம். நம்ம இன்னும் வீடு கட்ட பிளான் ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய வீடியோ போடலாம். இது வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியலங்க, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு மழை வந்ததுனால. ஆனால் குட்டி குட்டியாக நம்ம கேப்சர் பண்ணோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜோடி ஜோடியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் நம்ம வீட்டிலேயே ஃபோட்டோ எடுத்துட்டோம், பாப்பா எல்லாருமே எடுத்துட்டோம். ஃபைனலி அவங்க அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அப்பா, அம்மா, நாத்தனார், பெரிய நாத்தனார் எல்லாருமே. ஸோ சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா இவங்களாம் யார் யார், சின்ன நாத்தனார் யார், பெரிய நாத்தனார் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட்டு போடலான்னு பாப்பா சொல்லியிருக்கா. கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் போடுறேன். பாப்பா பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தா அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய பட்டாசு, ஏகப்பட்ட பட்டாசுங்க. ஏன்னா சின்ன மாமியாரும் பண்டு போட்டிருந்தாங்க, அக்காவும் பண்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் வேறு இங்கேருந்து சிவகாசிலேருந்து என் ஃப்ரெண்டோட ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாருமே ஃபைனலி பட்டாசு வெடித்து செம்ம என்ஜாய் பண்ணோம். எல்லோரும் ஒரே மாதிரி காஸ்ட்யூம் எல்லாமே பார்த்திங்கன்னா, ஆக்சுவலி சாரீ கலர்ஸ் நான் செலக்ட் பண்ணேன். ஷர்ட் கலர் பார்த்தீங்கன்னா என் பெரிய மருமகனும் என் ஹஸ்பண்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. சாரீ கலர் நானும் என் பெரிய நாத்தனாரும் தான் செலக்ட் பண்ணோம். பட் ஃபைனலி எல்லாத்துக்கும் சூப்பராக சூட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு மேட்ச் ஆகாதோ அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் ஃபைனலி பேர் பேராக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எல்லாமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம்.
உங்கள் தீபாவளி எல்லாமே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் தீபாவளி நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டே இருந்தீங்க. இதே மாதிரி தாங்க எங்கள் தீபாவளி போச்சு. அதை தாண்டி எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ரொம்ப ஒரு பெருமையை சேர்த்துட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மா வந்து என்ன தான் எனக்கு எதுவுமே பண்ணலை, எங்கள் அப்பா அம்மா என்னை பார்த்துக்கலனாலும் அவங்கள வீட்டை விட்டு துரத்தக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா கடைசி வரைக்கும் நான் ராணி மாதிரி எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும்னு நான் நினச்சேன். அதை பண்ணிட்டேன். அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பெரிய சரத்தை வச்சு ஃபைனலி எங்கள் அப்பாவை வெடிக்க வச்சு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. பெற்றவங்க சந்தோஷப்படுறது இந்த மாதிரி விஷயங்களை தான் சந்தோஷப்படுவாங்க. எல்லாரும் பெற்றவங்களை பார்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பெற்றவங்களை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க வேணாங்கிறத தாண்டி நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயமா தோணும். இது எல்லாமே பார்த்து எங்கள் நாத்தனாருங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க. எங்கள் மாமியார் ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டாங்க. நாங்கள் கொடுத்த பாப்பா கொடுத்த கிஃப்ட்டை கூட அவங்க வாங்கலை, அவளை கட்டி பிடிச்சிட்டு தான் அழுதாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அந்த கிஃப்ட்டு பெருசு இல்லை, பாப்பாவுக்கு கொடுத்த அந்த அன்பு, அந்த கேரு, லவ்வு அதுதான் அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சுது. அந்த பொருளை கூட அவங்க கடைசியில் கையில் வாங்கலை, அவ்வளோ அழுதாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து அவ்வளோ சூப்பராக என்னை ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க. பாப்பாவை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்கக்கா, இந்த வயசில் அவளுக்கு ஒரு மனசு, பெரிய மனசு இருக்குது அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க. மிகப்பெரிய நன்றிங்க. எல்லாமே நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளர்க்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தாங்க பிள்ளைங்க வளருவாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் எல்லா பெற்றவங்களும் கொஞ்சம் ரொம்ப பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம பண்ணுறதை பார்த்து தானே பிள்ளைங்க வளருவாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் ஃபைனலி ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த தீபாவளி ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. எல்லாமே உங்களோட பிளஸ்ஸிங்னாலையும் கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் மட்டும்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப பெருசாக நம்புகிறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, அதிலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த தலை தீபாவளியும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இனி வருஷம் வருஷம் நமக்கு தலை தீபாவளி தாங்க. தலை தீபாவளின்றது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக வாழ்கிற எல்லாருக்குமே தலை தீபாவளி தாங்க. இந்த தீபாவளி எங்களுக்கு சூப்பராக முடிஞ்சுது. இனி வர வீடியோ எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் இனிமேல் எடுக்கலாம். நாளை காலையில் குக்கிங் வீடியோ மறக்காமல் பாருங்கள். அதுவும் என்னோட ஹஸ்பண்ட் வீடியோ.